மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு வருஷம் 10 உள்ள மைக்கு வாக்கு மக்களே. இதோ எங்கள் எல்லை காத்த மாவீரன் வனக்காவலன் வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வருஷம் 10 உள்ள நாம் தமிழகத்தின் மைக்கு திறந்து போட்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்கின எங்கள் ஐயா சந்தன காத்த சரித்திர நாயகன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு வருஷம் 10 உள்ள மைக் திறந்து வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க மக்களே. மறந்து விடாது, எங்கள் ஐயா வனக்காவலன் வீரப்பனாரின் மூத்த மகள் சந்தன காட்டு சரித்திர நாயகன் எங்கள் ஐயா வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வருஷம் 10 உள்ள நாம் தமிழகத்தின் மைக்கு சின்னத்தில் போட்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்கின வருஷம் 10 உள்ள நாம் தமிழகத்தின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்கள் ஐயா வனக்காவலன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பனார் வெற்றி பெற செய்யுங்க மக்களே. எனது அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, இதோ நாம் தமிழகத்தின் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எங்கள் எல்லை காத்த மாவீரன் வனக்காவலன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வருஷம் 10 உள்ள மைக் சின்னத்தில் போட்டிருக்கிறார்.
நீங்கள் இருக்கீங்க.
உங்கள் பொன்னான வாக்கின எங்கள் ஐயா வனக்காவலன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வருஷம் 10 உள்ள மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க மக்களே.
இயற்கையோட கட்டாயமா, காலத்தின் கட்டாயமா, என் தந்தைக்கான நியாயமா, இந்த வீரப்பனாரின் மூத்த மகளாகிய நான் சமூகத்துக்காக, இந்த மக்களுக்காக பாடுபட வேண்டும், இந்த மக்களுக்காக இவர்களின் குரலாக நான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வந்திருக்க மக்களே, நான் 20 நாளா எல்லா தொகுதிகளையும் போய் சுத்தி பார்த்துட்டு ஒரு ஒரு மக்கள்கிட்டயும் பேசிட்டு வந்துட்டேன். உண்மையிலேயே மக்கள் இன்னும் படும் நிறைய கஷ்டங்கள்ல தான் இருக்காங்க, படும் மோசமான நிலைமையில தான் இருக்கிறாங்க.
அவர் கொடியை மேலே தூக்க வேணாம்னு சொல்லுங்க. எல்லாம் பார்க்குறவங்க முடி முகம் மறைக்கும்,
ஒரு ஊருக்கு போற ரோடு சரியில்லை, விவசாயம் பண்றதுக்கு நீர் இல்ல, நல்ல பள்ளிக்கூடம் இல்ல, நல்ல ஆஸ்பத்திரி இல்ல, ரொம்ப மோசமான நிலை.
அவங்க முகம் மறைக்கும்.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் சொல்றாங்க, ஆனா அதுக்கான சரியான சம்பளம் இல்ல. இப்படியெல்லாம் நம் மக்கள் பாடுபட்டு கொண்டேதான் இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன? ஒரு சரியான ஆளை நம்ம தலைமையில உட்கார வைக்காததுனாலதான். வர அரசியல்வாதிகளா எப்படி வராங்க? நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னை சார்ந்தவங்க வளரணும் தான் வராங்களே ஒழிய, ஒரு அரசியல்வாதிகள் கூட ஒரு அரசியலை மக்கள் சேவையா செய்யணும், மக்களுக்காக செய்யணும், சமுதாயத்தை முன்னேற்றத்துக்காக செய்யணும், மக்களின் வாழ்க்கை உயர்வுக்காக செய்யணும் அப்படின்னு யாரும் வரதில்லை. ஆனால் இந்த வீரப்பனாரின் மூத்த மகளாகிய நான் என் தந்தையின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், மக்களுக்கான சேவையாகவே அரசியலை கையில் எடுத்திருக்கிறேன். என் தந்தை எப்படி மக்களுக்காக அந்த காட்டில் ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்தி உயிர் நீத்தாரோ, அதே போல கருத்தில் ஏந்திய போராட்டத்தை சட்டப்படி இந்த மக்களுக்காக ஒரு போராளியின் மகளாகிய நான் மக்களுக்கான போராளியாக நின்று இதுவரைக்கும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, இயற்கை அழிச்சிருக்கிறாங்க, மக்களுக்கு எதிரான நிறைய விஷயங்களை இதுவரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இனிமேல் எங்கெல்லாம் தப்பு நடக்கிறதோ, எங்கெல்லாம் மக்களுக்கான குரல் நசுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் மக்களுக்கான எதிரான விஷயங்கள் நடக்கிறதோ, அங்கெல்லாம் இந்த சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் போய் கண்டிப்பா மக்களுக்காக போராடுவேன். உங்களோட குரலா என்னோட குரல் அங்க ஒலிக்கும். உங்களுக்காகவே வாழணும், உங்களுக்காகவே சாகணும். என் தந்தை எப்படி நேர்மையான ஒரு மனுஷனா இருந்தாருன்றது உங்களுக்கு தெரியும். அரசியலை நேர்மையா பண்றதுக்கு அது ரத்தத்திலேயே இருக்கணுங்க. என் தந்தைக்கு அது இருந்தது. கண்டிப்பா அதே நேர்மையான ரத்தத்துக்கு பிறந்த நானும் நேர்மையாக தான் இருப்பேன், நம்புங்க. உங்க கூட கைகோர்த்து நின்று, உங்க கூட துணை நின்று, உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் கேட்டு இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஒரு போராட்டத்துக்குள்ளதான் ஓடுது. ஒண்ணு பணத்தை தேடி ஓடுறோம், நோய் பிரச்சனை, குழந்தைகள் கல்வி பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் பின்னாடிதான் ஓடுது. இந்த அடிப்படை வசதிகள் எல்லாமே ஒரு அரசாங்கம் கொடுக்கணும். ஒரு சமூகத்துக்கு, ஒரு ஊருக்கு ஒவ்வொரு அடிப்படை தேவைகளையும் அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் செய்யணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன போய் பண்றாங்க? மலையை வெட்டுறது, மண்ணை வாரி விற்கிறது, நலத்திட்டம் சொல்லி எல்லா பணத்தையும் கொள்ளை அடிக்கிறது, மக்களை ஏமாற்ற ஒரு சூழ்நிலையிலே வச்சுட்டு ஒரு கையேந்தும் நிலைமையில இன்னைக்கு இலவசம் அப்படின்ற நிலைமையில வச்சிருக்கிறாங்க. 1500 ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. அடிமாட்டு விலைக்கு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நம்மளை வந்து அடிமாட்டு விலைக்கு விலைக்கு வாங்குறாங்க. நம்மளால நம்ம ஊர் கவுன்சிலர் கிட்ட கூட போய் கேட்க முடியல, ஏன் இந்த ரோடு சரியில்லை, ஏன் இந்த டிச்சு சரியில்லை, எங்களுக்கு இது சரி பண்ணித்தாங்கன்னு சொல்லி ஒரு அதிகாரமா நம்ம போய் கேட்க முடியல. இது வரைக்கும் என் தந்தையினுடைய விஷயத்திலேயா இருக்கட்டும், என் தந்தையை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ எங்க ஊர் மக்கள் வந்து உயிரை இழந்திருக்காங்க, அந்த விஷயத்திலேயா இருக்கட்டும், அதிகாரம் ஓங்கி நின்று செயல்பட்டது. அதிகாரத்தை அவங்க ஒரு கவர்மெண்டோட அதிகாரம் என்னன்னு அவங்க காமிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த வீரப்பனாரின் மகள் மக்களின் ஆசீர்வாதத்தோடு, மக்களின் அதிகாரம் என்ன, மக்களின் ஒரு கஷ்டத்தை நினைச்சு மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சு ஒரு மகளாக செயல்பட்டால், மக்களுக்காக செயல்பட்டால் அந்த அரசியல் எப்படி இருக்கும், அந்த ஊர் எப்படி வளரும், அந்த நாடாளுமன்றத்தின் முன்னேற்றம் எவ்வளவு காலத்துல எவ்வளவு சீக்கிரம் வளரும் என்பதை ஒரு பெரிய உதாரணமா பாக்குறீங்களா? அதே முறையில உங்க மகளாக, அக்காவாக, தங்கச்சியாக நினைச்சு சர்வ சாதாரணமா உங்க கஷ்டங்களை எடுத்துட்டு என்கிட்ட வரலாம். உங்களுக்கு நான் உயிரையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான போராட்டத்திலேயே நான் வாழணும், மக்களுக்கான போராட்டத்தினாலேயே என் உடல் என்னுடைய உயிர் இந்த உடலை விட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில நான் அரசியலுக்கு வந்திருக்க மக்களே. ஆகவே என்னை ஆதரிச்சு உங்க வீட்டு மகளாக, உங்க வீட்டு பெண்ணாக ஆதரிச்சு மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு எனக்கு உங்க சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வருஷம் 10 உள்ள நாம் தமிழகத்தின் மைக்கு சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்கின எங்கள் ஐயா எல்லை காத்த மாவீரன், வனங்களை பாதுகாத்த வனக்காவலன், காவிரி நாயகன் வீரப்பனாரின் மகளான வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு வருஷம் 10 உள்ள மைக் சின்னத்தில் வாக்கு கொடுக்க வெற்றி பெற போங்க மக்களே. மக்களே, இதோ உங்களுக்கு எங்கள் எல்லை காத்த மாவீரன் வனக்காவலன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
எனது அன்பிற்குரிய பாசத்திற்குரிய பெங்களூர் மக்களே, வணக்கம். நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். 2024வது நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சியில மைக்கு சின்னத்துல போட்டியிடுற மக்களே, என் தந்தைய உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே அவருடைய மக்களுக்கான அவர் எப்படி எந்த அளவுக்கு போராடி நின்னார் அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். என் தந்தை தன்னோட உயிர் நீக்க முன்னாடி, தன்னோட உயிர் தன்னோட உடல் விட்டு போக முன்னாடி இந்த மக்களுக்காக நான் என்னைக்கா இருந்தாலும் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பேன், நானும் அரசியலுக்கு வருவேன், அரசியலுக்கு வந்து மக்கள் என்ன நம்பி ஓட்டு போடுவாங்க, என்னை ஜெயிக்க வைப்பாங்க, என் மக்கள் கூட நின்று அவர்களுக்கு ஒரு எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாம ஆதரிச்சு அவர்களுக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை கொடுத்துட்டு தான் நான் சாகுன்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. அதே போல மக்களே, நானும் என் தந்தையின் வழியில் தமிழ் தேசியம் என்கின்ற கொள்கை, அவர் கடைபிடித்த அதே கொள்கை, அதை கடைபிடித்து என் தந்தை எப்படி ஒரு மக்களுக்கான கனவை அரசியலா பேச ஆரம்பிச்சாரோ அது அந்த விஷயங்கள் பேசின உடனே அவர் உயிர் நீக்க, அதாவது அவரை உடனே கொல்ல வேண்டிய சூழ்நிலையில அரசியல்வாதிகள் வந்து விட்டார்கள். ஏன்னா நாளைக்கு அவர் வெளியில வந்தா மக்களுக்கு எதிரான செயல்பாடுகள் யாரும் பண்ண முடியாது, கேள்வி கேட்பார், மக்களுக்கு அரணாக நிற்பார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அரசியல்வாதிகள் அவரை சீக்கிரமா கொன்னுட்டாங்க. எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ துயரங்கள் நாங்க பிறந்து வளர்ந்து பார்த்திருந்தாலும் என் தந்தையின் அந்த வீரமும் அந்த நேர்மையும் எங்க ரத்தத்துல கலந்திருக்கிறதுனால இத்தனை கஷ்டத்துல இது நாள் வரைக்கும் பொறுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புக்காகவும் இந்த மாதிரியான ஒரு நாளுக்காகவும் தான் நாங்க பொறுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு என் தந்தை விட்டுட்டு போன அதே கனவை என் தந்தை ஆயுதமேந்திய போராட்டத்தை மக்களுக்காக காட்டிலிருந்து நடத்தினாரு. அதே போல நாட்டுல கருத்தியல் ஏந்திய சட்டப்படியான போராட்டத்தை ஒரு போராளியின் மகளாகிய நான் ஒரு போராளி, மக்களின் போராளியாக நின்று இந்த அரசாங்கம் அரசியல் யாரெல்லாம் வந்து மக்களுடைய துயரத்தை கண்டுக்காம உதாசீனப்படுத்துறாங்களோ, எங்கெல்லாம் மக்களின் குரல் நசுங்கப்படுதோ, எங்கெல்லாம் மக்களின் தேவைகள் புறக்கணிக்கப்படுதோ, இந்த சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் அங்கெல்லாம் அந்த மக்களின் குரலாக. ஆனால் நான் சொல்றேன், ஒரு அரசியல் என்பதை எப்படி வந்துட்டு ஒரு மக்கள் சேவையா நடத்தி காமிக்கணும், மக்கள் சேவையா இதை செஞ்சு காமிக்கணும்ன்ற ஒரு எடுத்துக்காட்டா இந்த வீரப்பனாரின் மகள் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் இனி என் அரசியல் வாழ்க்கையில் பாடம் எடுக்கத்தான் போகிறேன். மக்களுக்கு துணையாக அவர்களின் குரலாக நிற்கத்தான் போகிறேன். இப்ப காலையில இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரு போராட்டம் தான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அரசாங்கம் என்பது அடிப்படை தேவைகள் எதையுமே கொடுக்காம இதுவரைக்கும் 70கள்ல 80கள்ல எப்படி ஊர்கள் இருந்தது, தண்ணி வசதி இல்லாம, ரோடு வசதி இல்லாம, பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி இல்லாம, நல்ல மருத்துவம் இல்லாம, இப்படிதான் நம்மளோட மக்களை வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலைமையில வந்து விட்டு வச்சிருக்காங்க. அந்த ஒரு நிலைமையை மாற்றணும், அந்த ஒரு நிலைமையை பற்றி நான் கேள்வி கேட்கணும், அந்த மக்களின் நிலைமைக்காக நான் வந்துட்டு குரல் கொடுக்கணும். மக்களுக்கான அந்த நிலைமையை மாற்றி என் தந்தை கூறியது போலவே இந்த ஏழ்மையிலிருந்து, நோயிலிருந்து, மனநோயிலிருந்து ஒரு சுதந்திரம், ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு அடிப்படை வசதிகள் அத்தனையும் செய்து கொடுக்கணும். நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் நம்மள ஒரு உயிருள்ள ஜீவனா பார்க்கல, நம்மள ஒவ்வொருத்தரையும் ஒரு ஓட்டா தான் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு தான் நமக்கான மரியாதை. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த ஓட்டு மூலியமா அவங்களோட அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு உங்களையே அடிமைப்படுத்தி உட்கார வைக்கிற வேலையை தான் செய்யறாங்க. உங்களை சுற்றி இருக்கிற வளங்களையே சுரண்டுறாங்க. நீங்க பே பண்ற, நீங்க கட்டுற வரிப்பணத்துலதான் ஒரு அரசாங்கமே அங்க இயங்கிட்டு இருக்கு. ஆனா இங்க என் மக்களின் வாழ்க்கை நிம்மதியா இல்ல. ஏன் அப்படின்னா நீங்க கட்டுற வரிப்பணம் உங்களுக்கு கரெக்டான ஒரு அடிப்படை வசதியா வந்து உங்க கைக்கு சேரல. இது எல்லாத்துக்கும் என் மக்களுக்காக நான் குரல் எழுப்புவேன். ஒரு போராளியின் மகளாக நான் எப்படி எங்க அப்பா இந்த மக்களுக்காக உயிர் நீக்கிறதுக்கும் நேர்மையா நின்று ஒரு அரசியல் என்பதை அவரோட உதிரத்துல நேர்மையா இருந்தது, அதே உதிரத்துக்கு பிறந்த இந்த மகளும் அரசியல் என்பதை நேர்மையான ஒரு மக்களின் அரசியலாக நடத்தி காமிச்சிட்டு தான் இந்த மண்ணை விட்டு போவேன். என் உடல் இந்த மண்ணில் உயிர் விட்டு பிரியும் பொழுது கூட மக்களுக்கான போராட்டத்திலேயே நான் பிரியணும் அப்படின்ற எண்ணத்துல நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். உங்களுக்கான உண்மையான சேவகியா, மகளா, உங்களோட வீட்டு பெண்ணா நான் இருப்பேன். சர்வ சாதாரணமா ஒரு எம்எல்ஏ எம்பி நீங்க போய் பாக்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா இப்ப எப்படி என்ன நார்மலா பாக்குறீங்களோ, சர்வ சாதாரணமா பாக்குறீங்களோ, அப்படிதான் என் தந்தையாரும் இருந்தார். மக்கள் கிட்ட சர்வ சாதாரணமா அணுகுமுறையில இருந்தார். அதே அணுகுமுறையில தான் இந்த மகளையும் நீங்க வந்து பார்க்கலாம். உங்களுடைய கஷ்டத்தை சொல்லலாம். உங்களுடைய கஷ்டத்துக்கு எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையும் இல்லாம நான் குரல் கொடுக்கிறேன்.